வணக்கம் உறவுகளே. பழனியில் முருகன் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து இந்த கோயிலுக்கு தாங்க வந்தோம். இது என்னது? பெரிய நாயகி அம்மன் கோவில். பழனியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவில் தாங்க இது. கோயில் வந்து ரொம்பவே பெருசாக இருந்ததுங்க. அது அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கு பிறகு வந்து தான் அம்மனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால் அப்படியேவும் எல்லோரும் வெளிப்பிரகாரத்தை வந்து ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சுற்றிட்டு வந்தாங்க. சுற்றிட்டு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு லெமன் சோறும் கத்திரிக்காய் சாப்பாடும் கொண்டு போயிருந்தோம். அங்கே வச்சு சாப்பிட்டுட்டு பிறகு கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் எல்லாருக்கும் அங்கே அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தாங்க அங்கேருந்து கிளம்புனோம். அங்கேருந்து கிளம்பி அதுக்கு பிறகு இன்னொரு கோயிலுக்கு போனோங்க. அது வந்து திடீர்னு எடுத்த முடிவு தாங்க. அந்த கோயிலுமே ரொம்பவும் சிறப்பாகவே இருந்தது. பாருங்கள், பாதாள முருகன் கோயிலுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோங்க.
வந்து பழனிமலை மீதில்.
பாதாள முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு யோசித்தோம். ஏன்னா பாதாள முருகன் கோயிலில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. சரி, அதுக்கு பிறகு இது இன்னும் ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு போவோம் அப்படின்னு யோசித்தோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா சரி திருப்பரங்குன்றம் போவோம், கந்த சஷ்டி நடக்கு நடக்குதுல்ல, அதனால் போகிற வழியில் திருப்பரங்குன்றம் முருகனையும் போய் கும்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தாங்க போனோம். அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா மணி எப்படியும் ஒரு ஆறு ஆறே கால் இருக்குங்க போனோம். அங்கே பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அலை மோதுதுங்க. அவ்வளோ பேர் சஷ்டி விரதம் இருக்காங்க. எனக்கே பார்க்கவே ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ பேர் மஞ்சள் சேலை கட்டிட்டு அங்கேயே தங்கி விரதம் இருக்காங்க. நானும் வேண்டிகிட்டே வந்தேன், கடவுளே இவங்க எதுக்காக விரதம் இருக்காங்களோ அவங்க நினச்சது நடக்கணும் முருகா, அதுக்கு நீ வந்து அருள் புரியணும் அப்படின்னு நானும் மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே வந்தேங்க. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா எங்களோட லக்கு முருகன் வந்து அது வெளியில் வந்து சுற்றி வந்துட்டு இருந்தார். அந்த தேர் மாதிரி அதில் சுற்றி கொண்டு வருவாங்கள்ல, அது பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம முருகனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகன் நம்மளை பார்க்க வெளியில் வந்திருக்காரு அப்படின்ட்டு அங்கே வந்து தீபாராதனை காமிச்சாங்க. சரி, அதையும் எடுத்து உங்களுக்கு காமிப்போம் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து வீடியோவில் எடுத்தேங்க. நான் வந்து கீழே யார் எது நினப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு வச்சு எடுத்தேன். இல்லை மாமா கொண்டா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி உயர்த்தி பிடிச்சி எடுத்தார். அவர் எடுக்கும்போது தான் கொஞ்சம் தெளிவாக எடுத்திருந்தார்.
நீங்களும் பாருங்கள், பார்க்குறவங்க முருகனை நல்லா மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் நினச்சது நடக்கணும். சரிங்களா? முடிஞ்சால் சஷ்டி முடிகிறதுக்குள்ளே நீங்களும் போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. மனசுக்கும் நிம்மதியாக இருக்குங்க. என் வீடியோ.